Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா broccoli pepper masala செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Broccoli pepper masala செய்கிறதுக்காக அரை கிலோ broccoli எடுத்திருக்கோம். ப்ரக்கோலியை நம்ம தண்டு விட்டுட்டு பூ மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சூப் செய்கிறதா இருந்தாக்கா தண்டோடு போடலாம். நம்ம ஃப்ரை பண்ணுறதுனால தண்டு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரக்கோலியை தண்டு இல்லாமல் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ உப்பு மஞ்சத்தூள் போட்ட சுடு தண்ணி கூட இது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடாயில் சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கலர் கலரி வடிகட்டி எடுத்துக்கலாம். சுடு தண்ணியிலே விட்டாக்கா குழஞ்சிரும். அதனால் நம்ம இப்போயே வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. Broccoli செய்கிறதுக்கு தேவையான மசாலா பார்த்துடலாம். ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இது கூடவே நம்ம வறுத்து அரைக்கிறதுக்காக நாலு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாய், மிளகு, சீரகத்தை வறுத்து எடுத்துக்கலாம். இது லேசாக வறுப்பட்டால் போதும். இப்போ வறுப்பட்டுருச்சு. வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்த அதே கடாயில் ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வறுத்த மசாலா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொட்டி அரைச்சிக்கலாம். நமக்கு எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நமக்கு கண்ணாடி பதம் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ மசாலா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி இருந்தால் தான் broccoli மசாலா நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போயிடுச்சு. ஏற்கனவே நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்த broccoli யை இது கூட சேர்த்துக்கலாம். Broccoli ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. அதனால் நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ broccoliக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு broccoli நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி எடுத்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ மசாலா பச்சை வாடை போகிறதுக்காக அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக வெந்து வந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். பாருங்கள், broccoli pepper masala நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.